ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எல்லாருக்குமே ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. அதாவது நரமுடியை எப்படி இயற்கையான முறையில் கருப்பாக்குறதுன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குங்க. அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்குங்க இந்த வீடியோ. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். நம்ம இன்னைக்கு இந்த வெள்ளையான முடியை மருதாணி இலைப்பொடியும் அவுரி இலைப்பொடியும் வச்சு தான் நம்ம வெள்ளையா வெள்ளையாக இருக்கிற இந்த முடியை கருப்பாக மாற்ற போகிறோங்க. இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால நம்மளுக்கு சைடு எஃபெக்ட் எதுவும் வராது. டை அடிக்கிறதுனால தான் நிறைய பேருக்கு முடியெல்லாம் உதிர்ற பிரச்சனைகள் இருக்கும். சீக்கிரமாகவே மண்டைகளில் சொட்டை விழுக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செய்யாதீங்க. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க. நான் இன்றைக்கி மருதாணி நல்லா ஃப்ரெஷ்ஷான மருதாணியாக எடுத்துகிட்டு அது கூடவேவும் ஒரு மூணு கிராம்பு இத்தனிக்கோண்டு மட்டும் புளி சேர்த்து இந்த அளவுக்கு அடித்து எடுத்துருக்கிறேன். இங்கே பாருங்கள், அடித்து எடுத்தா பிறகு கையில் பாருங்கள் எவ்வளோ நல்லா பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். நீங்கள் கைக்கு வைக்கிறது கூட இந்த மாதிரி அரைச்சிக்குங்க, சூப்பராக பிடிக்குங்க. இப்போ நம்ம மருதாணியை தலைக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி முதல் நாளே இன்றைக்கி நம்ம மருதாணி தேய்க்க போகிறோன்னா முதல் நாளேவும் தலைக்கு நல்லா ஷாம்பு போட்டுட்டு எண்ணெய் எதுவும் தேய்க்கக்கூடாது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்க. அந்த மாதிரி நீங்கள் தலைவலியை குளிச்சுட்டு ரெடியாக இருங்க. இப்போ எங்கள் வீட்டுக்காரமே அந்த மாதிரி தான் ரெடியாக உட்காந்துருக்காங்க. இப்போ ம நம்ம மருதாணியை அப்ளை பண்ணிக்கலாங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கிறணும். ரொம்ப தண்ணியாக எடுத்துக்கிட்டோம்னா நம்ம தலையில் தேய்ச்சா பிறகு அப்படியே தண்ணி விட்டு நிறைய வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால் உங்களால் எந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே போல் மருதாணியை தேய்க்கிறது நல்லா வேர்களில் அடியில் படுறாப்புல பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சிடணும். பொறுமையாக தேய்ச்சி விடுங்கங்க. நல்லா ஒரு ஒரு முடியை கூட விடாமல் நல்லா அடியில் படுறாப்புல நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. முன்னாடி பின்னாடி இங்கே பாருங்கள், இந்த சைடெல்லாம் பின்னாடியெல்லாம் எங்கள் வீட்டுக்காருக்கு நிறைய நரமுடி இருக்கும். அதனால் பின்னாடியெல்லாம் நல்லா நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேங்க. நல்லா மருதாணி தேய்ச்சிட்டு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் வச்சுருங்க. ரெண்டு மணி நேரம் கூட வச்சுருக்கலாம், இல்லைன்னா ஒரு மணி நேரமாவது குறைந்தபட்சம் வச்சுருக்கணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம குளிக்கணும். உங்களுக்கு சளி பிடிக்கிறவங்க, அடிக்கடி எனக்கு சளி பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க இதை நீங்கள் தவிர்த்துடுங்க, இதை நீங்கள் பயன்படுத்தாதீங்க. மருதாணி டை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இப்போ எங்கள் வீட்டுக்காரர் ஒரு மணி நேரம் வச்சுருந்துட்டு இப்போ குளிச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ பாருங்கள், ஒன் ஹவர் தான் நாங்கள் மருதாணியே வச்சுருந்தாங்க தலைக்கு. நல்லா குளிச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த கலர் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். மருதாணி கலரு நல்லா அப்படியே செவேன்னு சூப்பராக அந்த நரமுடி இருக்கிற இடத்துல ஃபுல்லாக நல்லா சகப்பாக சூப்பராக பிடிச்சிருச்சுங்க.
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் வீடியோவில் நல்லா பிடிச்சிருக்குது. அதுக்கப்புறமா நம்ம இப்போ அடுத்து அவுரி இலைப்பொடி இதுலேயே தேய்ச்சி விட்டுற போகிறோம். ஒரு நாள் விட்டுட்டு கூட நீங்கள் அவுரி இலைப்பொடி தேய்க்கலாம். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் இந்த சிகப்பு முடியோடு நான் இருக்க மாட்டேன், எனக்கு உடனே நீ அவுரி இலைப்பொடி இன்றைக்கே தேய் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் அவுரி இலைப்பொடியை தேய்க்க போகிறேன். பாருங்கள், அவுரி இலைப்பொடி நான் எடுத்துருக்கிறேன். இதோட விலை நாற்பது ரூபா போட்டிருக்குதுங்க. இப்போ நம்ம இந்த ஒரு பாக்கெட்டையும் முழுசாக தான் நான் அன்றைக்கி எங்கள் வீட்டுக்காருக்கு தேய்ச்சி விட போகிறேன். அவுரி இலைப்பொடி பாக்கெட்டை நல்லா கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்துக்கு பவுலில் மாற்றிக்கிட்டேங்க. ஒரு லெமன்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு அதை நல்லா விதையெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குங்க. அப்போ தான் நம்ம கரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். முதைய அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பவுட்ரை நம்ம கரைக்கும் போது நல்லா கட்டிகள் இல்லாமல் சூப்பராக நம்மளுக்கு கரைஞ்சி வந்துருங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம இதை எப்படி தலையில் அப்ளை பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம கையில் க்ளவுஸ் மாட்டிக்கலாம். ஏன்னா நம்ம கையெல்லாம் கொஞ்சம் கருப்பாக மாறும் இந்த அவுரி இலைப்பொடி நம்ம தேய்க்கும் போது. அதனால் க்ளவுஸ் மாட்டிக்கிட்டு நம்ம தலையில் இதை அப்ளை பண்ணிக்கிற போகிறோங்க. மருதாணி தேய்ச்சிட்டு வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு வந்து உட்காந்துருக்காங்க. இப்போ மறுபடியும் நம்ம அவுரி இலைப்பொடியை தலையில் அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. அதே போல் தான் மருதாணி நம்ம எப்படி தேய்ச்சி விட்டோமோ அதே மாதிரியேவும் அவுரி இலைப்பொடியும் நல்லா அடியில் வேர்களில் படுறாப்புல நல்லா தேய்ச்சி விட்டுறணுங்க. கொஞ்சம் கூட இடம் விடக்கூடாது. நல்லா எங்கெங்கே நரமுடி இருக்குதோ அந்த இடத்துலலாம் நல்லா அப்ளை பண்ணிடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு முடி நல்லா கருப்பாகும். அங்கங்கே விட்டுறாதீங்க. பார்த்து பார்த்து எல்லா பக்கமும் நல்லா அப்ளை பண்ணிடுங்க. பொறுமையாக அப்ளை பண்ணுங்கள். பாருங்கள், நானுமேவும் ஓரளவுக்கு அந்த சைடெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கமும் அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் காது ஓரங்களில் நம்ம அந்த அவுரி இலைப்பொடி தேய்க்கிறதா இருந்தால் அந்த காதை அப்படி மடக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம இப்படி தேய்ச்சிக்கிறணும். இல்லைன்னா இந்த அவுரி இலைப்பொடி காதுலெல்லாம் பட்டுச்சுன்னா நம்மளுக்கு கருப்பாக மாறிடுங்க. சப்போஸ் அப்படி பட்டாலும் ஒரு காட்டன் துணியை வச்சு அதை தொடச்சி விட்ருங்க. இப்போ நம்ம அவுரி இலைப்பொடியை தலையில் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டாச்சு. இங்கே பாருங்கள், எந்த தண்ணியுமேவும் நம்மளுக்கு வடியாத அளவுக்கு இந்த அவுரி இலைப்பொடியை இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக கரைச்சி எடுத்துக்கிட்டால் தான் நம்மளுக்கு நல்லதுங்க. இப்போ எங்கள் வீட்டுக்காரர் ஒன் ஹவர் வச்சுட்டு குளிச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ பாருங்கள் முடிய எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் கூட அந்த நரமுடியே தெரியலைங்க. நல்லா ஃபுல்லாக கண்ணங்கரேன்னு சூப்பராக கருமையாக மாறிடுச்சுங்க. ஒன் ஹவர் மட்டும் நம்ம வச்சுருந்தா போதும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மருதாணி இலைப்பொடி நம்ம தலைக்கு தேய்க்கிறோம் இல்லையா, அது தேய்ச்சா பிறகு நம்ம வெறும் தண்ணி மட்டும்தான் நம்ம தலைக்கு ஊற்றி நல்லா குளிச்சுட்டு வரணுங்க. அதே போல் அவுரி இலைப்பொடி தேய்ச்சா பிறகு வெறும் தண்ணி மட்டும்தான் நம்ம தலைக்கு ஊற்றி நல்லா குளிச்சுட்டு வந்துடணும். ஷாம்பு சோப்பு எதுவுமே தேய்ச்சி குளிச்சிடக்கூடாதுங்க. அதே போல் அவுரி இலைப்பொடியும் மருதாணி பொடியும் நம்ம முத நாள் தேய்க்கிறோம்னா அன்றைக்கி குளிச்சு முடிச்சுட்டு அன்றைக்கி ஃபுல்லாக எண்ணெய் வைக்கக்கூடாது. மறுநாளைக்கு தான் நம்ம தலைக்கு எண்ணெய் தேய்க்கணுங்க. இயற்கையான முறையில் எப்படி வெள்ளையாக இருக்கிற முடியை கருமையாக்குறதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோங்க. உங்களில் நிறைய பேருக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க.
புதுசாக நீங்கள் என்னோடய வீடியோவை பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவோட உங்களை பார்க்குறேங்க. பாய்.